Welcome to our Thagaval Kalanjiyam channel. Seshadri சுவாமிகளின் படத்தை பார்த்தாலே நமது துன்பங்கள் அனைத்தும் தீரும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். சேஷாத்ரி சுவாமிகள் குழந்தையாய் இருந்தபோது அவர் அம்மா ஒரு பொம்மை கடைக்கு அழைத்துச் சென்றாராம். அங்குள்ள ஒரு பொம்மையை இவர் தொட்டாராம். அவ்வளவுதான், உடனே அக்கடையில் இருந்த எல்லா பொம்மைகளும் உடனே விற்று தீர்ந்தன. கடைக்காரர் அதிர்ச்சியாகி, இது சாதாரண கையல்ல, தங்க கை என்று வணங்கினாராம். ரமண மகரிஷி சிறுவனாக இருக்கும்போதே தன் வீட்டை விட்டு திருவண்ணாமலையை தேடி வந்து மலையின் உச்சியில் ஒரு குகைக்குள் தவம் செய்தபோது ஆழ்நிலைக்கு போய்விட்டார். அவரை கரையான்களும் எறும்புகளும் அரித்து தின்றுவிட்டன. புற்று ரமணரின் தலையை மூடும் சமயம் சேஷாத்ரி சுவாமிகள் கண்டு அவரை மீட்டு மக்களிடம், இது மகா ஆத்மா, ரொம்ப பெருசு, பத்திரமா பார்த்துக்குங்க என அறிமுகப்படுத்தியவர். மகான் சேஷாத்ரி சுவாமிகளின் படத்தை பார்த்தாலே நமது கஷ்டமெல்லாம் தீரும். ஈரோடு கரூர் சாலையில் கொடுமுடி அருகே ஊஞ்சலூர் எனும் ஊரில் காவிரி கரையில் இவரது வழிபாட்டுத்தலம் அமைந்துள்ளது. முக்கியமாக திருவண்ணாமலை கிரிவல பாதையில் ஆசிரமமும் அதிஷ்டானமும் இருக்கிறது. இதுபோல ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் மற்ற எல்லா தகவல்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.